இந்த அற்புதமான பண்பாட்டு செழுமை மிக்க மண்ணில் ஒரு அழகான பட்டிமன்ற தலைப்பு, ஜென்சி தலைமுறையினருக்கு பண்பாடும் பாரம்பரியமும் கிரிஞ்சா கெத்தா கிரிஞ்சுதான் என்று பேசுவதற்கு அன்பு அண்ணன் ஸ்ரீரங்கத்தை சார்ந்த கணேஷ் கண்ணன் ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
Blacksheep மற்றும் சித்திரம் தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் அன்பின் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நடுவரை பற்றி ஒரு 4 வரி சொல்லணுமா இல்லையா?
சொல்லுங்க.
நாளா இனிமேல் பட்டிமண்டபம் பேசி எனக்கு தீர்ப்பு வரணும்னு தேவையே இல்லை. ஏன் தெரியுமா? நானும் நீல கலர் சட்டை, நடுவரும் நீல கலர் சட்டை. என்னோட 2 வயசு கூட தான் நடுவருக்கு, அதனால எங்களுக்கு தான் தீர்ப்பு வரும்.
இப்படியெல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
ஏன்னா தலைப்பு எதை வச்சு கொடுத்துருக்குறாங்க தெரியுமா? ஜென்சி தலைமுறையினருக்கு பண்பாடும் பாரம்பரியம் கிரிஞ்சான்னு கேட்டாரா இல்லையா? சிவநந்தினி சொல்லும் போது என்ன சொன்னாங்க? தழுதழுத்து உடை தளர்ந்து நடை தளர்ந்து வரக்கூடிய நடுவர்களுக்கெல்லாம் மத்தியில் ஜென்சி நடுவரை மேலே ஏறி உட்கார வச்சிருக்கிறோம்னா இவர் கிரிஞ்சுன்னு சொல்லாம கீழே இறங்கிடுவாரா? அதை நீங்கெல்லாம் விட்டுறதா விட்டுருவீங்களா? நடுவர் அவர்களே, ஜென்சிக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுங்களா? அடுத்தது நந்தினி வருவாங்க, சிங்கப்பெண். சாதாரணமாவே பெண்ணுனாலே நமக்கு கை வடவடன் தான் வருது. ஏன் இங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன் தெரியுங்களா? எங்க மாமனார் வீடும் விருதாச்சலம் தான். ஏற்கனவே நமக்கு வாக்குல வாஸ்து சரியில்லை. எதுனாவது ஒண்ணு சொல்லிட்டு போய் நாளைக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா சிரமப்படணும்ல. இந்த கிரிஞ்சு கிரிஞ்சுங்கிறது என்ன தெரியுங்களா? முதல்ல இந்த 3 பேர் பேசுறாங்கல்ல, எனக்கு என்ன தெரியுங்களா ரொம்ப வருத்தம், ஜென்சி தலைமுறையை பேரனா வச்சிருக்கிற அன்பு அண்ணனும் அந்த தலைப்புல போய் பேசுறாருன்னு தான் எனக்கு வருத்தம். அவர் என்ன தெரியுமா கேட்கிறாரு? அவங்க
நீங்களும் அவரும் கிளாஸ்மேட் தானே?
எனக்கு அவர் ப்ரொஃபஸருங்க, நீங்க போய் என்ன கிளாஸ்மேட்டுங்கிறீங்க. நடுவர் அவர்களே, எங்க எதுக்காக கெத்து இல்லை கிரிஞ்சுன்னு சொல்றோம் தெரியுங்களா? பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு தான் 10வது படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் CBSE Jayapriya கல்வி குழுமத்துல படிக்கணும்னு நினைக்கிறவங்கள வேலைக்கு போகாம ரீல்ஸ் மோகத்துல சிக்கப்பட்டு நீங்க அவங்கள கஷ்டப்படுத்துறீங்களே, இது எப்படி கெத்துன்னு நீங்க சொல்லுவீங்க தான் என்னுடைய முதல் கேள்வியா இந்த இடத்துல நான் வைக்கிறேன். இந்த ஜென்சி இளைஞர்கள் செய்யக்கூடிய அவமானமிக்க செயல் என்ன தெரியுங்களா? அத்தனை பேர் புழங்கக்கூடிய கடற்கரையில கஞ்சா இலையை காய வைத்து விட்டு பக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னா இது எப்படி கெத்துன்னு நீங்க சொல்ல வருவீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
அது உள்ள போனதுக்கு அப்புறம் கெத்தாயிருவேன்,
இன்னைக்கெல்லாம்
இறங்கிட்டா வெத்தாயிருவேன்.
ஹேர் கட் கடைக்கு பையனை அனுப்பிச்சு வச்சு வயத்துல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டியது இருக்கு. ஏன் தெரியுங்களா? முந்தா நாள் என் பையன் ஹேர் கட் பண்றதுக்கு போனாங்க. அங்க கடையில போய் உட்கார வச்சு பார்த்தா 2 பக்கமும் விருதாச்சலத்திலிருந்து சேலத்துக்கு போற மாதிரி பைபாஸ் கோடு போட்டிருக்கான். கோடு போட்டாலும் பரவாயில்ல, இங்க பூரா கரைச்சிட்டான். இதெல்லாம் ஜென்சி பண்ற கேவலம். இங்க பூரா கரைச்சிட்டான். கரைச்சிட்டு என்ன பண்ணா, 2500 ரூபா பில்லுன்னு அவன் சொன்னான் பாருங்க. என் நெருப்புல வயிற்றுல நெருப்பு எரியுது. அவன் தலையில எதோ ஒரு ஸ்ப்ரே அடிச்சு விட்டு மண்டையை கொளுத்தி விட்டுட்டான். அங்கதான் பார்த்தா தெரியுது இதுக்கு பேர் தான் ஃபயர் ஹேர் கட்டான். எங்க இருக்கீங்க? பெத்தவர்கள் தன்னுடைய தாடியை கூட எடுக்க முடியாமல் தன்னுடைய நிகழ்காலத்தை அடமானம் வைத்து உங்கள் எதிர்காலத்திற்காக பாடுபடுகிறார்கள் என்று சொன்னால் அதை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு கெத்துங்கிறீங்களே, உங்க 3 பேருக்கு ஏதாவது மனசாட்சி இருக்கா?
மனசாட்சி இருக்கா?
முந்தா நாள் என்னோட ஒருத்தர் ரயில்ல வந்தாருங்க. அவர் சொன்னாரு, நான் ராமேஸ்வரத்துக்கு திதி கொடுக்கறதுக்காக போறேன்ப்பா அப்படின்னாரு. யாருக்கு ஐயா திதி கொடுக்க போறீங்கன்னு கேட்க கேட்க கண்ணிலிருந்து தார தாரையா தார தாரையா தண்ணி வந்துருச்சுங்க. ஒத்த புள்ள சார், 2 லட்ச ரூபாய்க்கு பைக்கு கேட்டான், வாங்கி கொடுத்தேன் சார். ஓட்டுறவன் செகண்ட் ஃப்ளோர்லயும் உட்காந்துருக்கிறவன் ஃபோர்த் ஃப்ளோர்லயும் இருக்கிற மாதிரி வேணும்னு பைக்கு கேட்டான் சார், அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். திருச்சியிலிருந்து என்கிட்ட சொல்லாம கொள்ளாம இதோ இருக்கிற கொல்லிமலைக்கு போனான் சார். 6வது ஹேர்பின் பிண்டில் வண்டி ஸ்கிட் ஆகி மேலேந்து கீழே விழுந்து என்னுடைய மகனும் அந்த பைக்கும் ஒரே இடத்துல ஆன் the ஸ்பாட்ல காலி ஆயிடுச்சு சார். அதெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை. 5 வருஷம் இஎம்ஐ போட்டு என் பையனுக்கு வண்டி வாங்கி கொடுத்தேன். இஎம்ஐ கூட அடைக்கும் போது அடைக்க முடியாத நேரத்தில் என் பையனுக்கு இஎம்ஐ கட்டிட்டு ஈம சடங்கு பண்ண போறேன்னு ஒரு பெற்றோர் அழுது கொண்டு சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த தலைமுறையில் நீங்கள் விட்டு செல்வது என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அதாங்க ஒரு கவிஞன் ரொம்ப அழகா எழுதுனா, யமகாவுக்கும் சுசுக்கிக்கும் பந்தயம் வெற்றி பெற்றது 108 ஆம்புலன்ஸ் எழுதுனார். இன்னைக்கு இருக்கிற இளைய பிள்ளைகள் கவனத்தில் ஏந்தி கொள்ளணுங்கிற அக்கறையில பேசுறார். ஒரு அப்பா நிலையிலிருந்து ஒரு உற்சாகமான கைத்தட்டல்.
ஆடை நாகரிகம் இருக்கா? அப்பெல்லாம் எங்க அப்பா அம்மா நாளா என்ன பண்ண தெரியுங்களா, கிழிஞ்ச ஆடையை தைச்சுக்கிட்டு மானத்தை மறைச்சங்க. இன்னைக்கு 10,000 ரூபாய்க்கு பேண்ட்டை கொடுத்துட்டு அதை கிழிச்சு போட்டு போட்டுட்டு இருக்கிறீங்களே, இது என்ன கெத்துன்னு கேட்குறேன். இதை நம்ம அனிதா மேடத்திட்ட கேட்க முடியாது. அவங்க ஒரு நிமிஷத்துக்கே 16 புடவை மாற்றி வீலாக் செய்யக்கூடியவர்களுக்கு எப்படி தெரியும்? சிவநந்தினி மத்தியானமும் ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ ஒரு நேரத்தில் எப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அடுத்தது என்ன தெரியுமா, நான் ஒரு சிலதெல்லாம் கேட்பேன், நீங்க எனக்கு பதில் சொல்லணும், ரைட்டா?
தெரிஞ்சா சொல்லுவேன்.
அப்புறம் வேற லெவல்னா என்னது?
வேற லெவல்னா அப்படி சூப்பரா இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
நீங்களே கொஞ்சம் வேற லெவலாதான் அதை பதில் சொல்றீங்கன்னு அர்த்தம். அடுத்தது வரக்கூடிய நந்தினி சொல்லும், வச்சு செய்வோம்னு சொல்லும். எந்த ஊர் லாங்குவேஜா இது?
இல்ல வெஜ்ஜு தான் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க மத்தியானத்துக்கு.
அது வெஜ் இல்ல, வெச்சு செய்வோன்னு. அடுத்தது சொல்லவா, எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுங்களா, எங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பையன் எங்க அப்பாவுக்கு 80 வயசாவது, அவரையும் ப்ரோன்னு கூப்பிடுறான், என்னையும் ப்ரோன்னு கூப்பிடுறான்.
What bro, it's very wrong bro.
What bro? இதெல்லாம் நாங்க சொல்ல வந்தா நந்தினி அங்கேருந்து வந்து நீங்களும் நந்தினி சேர்ந்து என்ன சொல்றீங்க, பூமர் அங்கிள்னு சொல்றீங்க. இது நியாயமா? அடுத்தது கேட்கவா, வைப்பு மேட்ச் ஆகல அப்படின்னா என்ன? வைப்பு மேட்ச் ஆகல, 10வது கூட பக்கி பழைய பிள்ளை பாஸ் பண்ணல, இது போய் வைப்பு மேட்ச் ஆகலைன்னு சொல்லிட்டு கிடக்குது, ரைட்டா? அடுத்தது என்ன தெரியுமா, சீன் போடாத ப்ரோ, நந்தினி ப்ரோ சீன் போடாத ப்ரோ, ரைட்டா? சீன் போடாத ப்ரோ.
என்ன ப்ரோ?
What bro? கடைசி என்ன தெரியுங்களா? நாங்க 3 பேரும் பேசுறதை கேட்டு அங்கிருந்து வந்து அன்பன் என்ன சொல்வார் தெரியுங்களா? கண்டென்ட் இல்ல ப்ரோன்னுவாரு. நாங்க 3 பேரும் இதை கேட்டு என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? உங்களோட சேர்ந்து சில் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு போயிருவோம். நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழே நீ நீடு வாழ்க என்று தமிழுக்கு சிறப்பு சேர்த்த 2 அடி வாங்கினா உலகத்துல திருந்தலான்னு திருவள்ளுவருடைய 2 அடியை கொடுத்த நாங்கள் தமிழை பாதுகாக்க இருக்கிறோம். நீங்கள் தமிழும் தெரியாமல் இங்கிலீஷும் தெரியாமல் தங்கிலீஷ் பேசிக்கொண்டு கிரிஞ்சாக இருக்கிறீர்கள். அதைத்தான் இந்த மன்றத்தில் பதிவு செய்துவிட்டு அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேற லெவல் ப்ரோ. கொஞ்சம் கிரிஞ்சு தான், ஏன்னா கிரிஞ்சு அணி சார்ந்து பேசியிருக்காரு. இதில் அண்ணன் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாருங்க, அப்படி அணிகலன் அணிந்து தமிழ் அன்னை இருக்கிறா, ஆனால் பிள்ளைகளுடைய வாயிலிருந்து தமிழ் சரியா வர மாட்டேங்குது. நீங்க நல்லா கவனிக்கணுங்க, பெருநகரங்களில் இருக்கிற பெற்றோர்கள், அதுவும் குறிப்பா தாய்மார்கள், என் பிள்ளை சரியா தமிழ் பேசக்கூடாதுன்னே வளர்க்குறாங்க. பிள்ளை நீ ஒன்றும் தமிழ் பேச வேண்டாம். இன்னைக்கு அது நாகரிகமாக மாறி இருக்குங்க. வேதனையில சொல்றேங்க, 5000 ஆண்டுகளுக்கு முன்னால், 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் கீழடியை தோண்டுகிற போது கிடைத்த செப்பு காசுல, தங்க காசுல தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்குங்க. தான் அணிந்த தங்க ஆபரணத்துல தமிழ் மொழியை எழுதி வச்சிருக்கான். அதுதான் மதுரையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் சு வெங்கடேசன் தன் புத்தகத்தில் பதிவு செய்திருந்தார். தமிழர்கள் சங்கம் வைத்து மட்டும் தமிழ் வளர்க்கவில்லை, தங்கத்திலும் தமிழ் வளர்த்திருக்கிறார்கள் எழுதினார். அப்படிப்பட்ட தமிழ் சமூகம் நம்ம சமூகம். ஆனா இன்னைக்கு பிள்ளைகள் சரியா தமிழ் பேசுறானா? புரியுற மாதிரி தமிழ்ல சொல்லுங்களாம். இப்ப இன்னைக்கு நம்ம ஆட்கள் கவனிங்க, நான் பேங்குக்கு போறேன் அப்படின்னு பாட்டி சொல்லும், தமிழ்ல தானே பேசுறேன்னு பாட்டி நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு அழகான தமிழ் சொல் வங்கின்னு ஒன்று இருக்கு. போஸ்ட் ஆபீஸுக்கு போமாடா அப்படின்னு பாட்டி கேட்கும், தமிழ்ல தானே சொன்னேன் அப்படின்னு பாட்டி சொல்லும். ஆனா அதுக்கு அழகான தமிழ் சொல் இருக்குங்க, தபால் நிலையம்னு ஒரு, அஞ்சல் நிலையம்னு ஒரு பேர் இருக்கு.